Welcome to Study Best channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே நம்ம வந்து நேற்று வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். என்னென்னா TRB SGT எக்ஸாமுக்கு வந்து உள்ள நோட்ஸ் தான். தமிழ்லேருந்து ரொம்பவே முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம ஒரு 50 வினாக்கள் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு 50 வினாக்கள் வந்து பார்க்கலாம். ரொம்பவே முக்கியமான கொஸ்டின் தான். TRB SGT எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதாவது Group 4 எக்ஸாமுக்காக படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தமிழில் உள்ள முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் ஒரு 50 வினாக்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொஸ்டின்ஸ் வந்து 2 டைம்ஸ் ரீட் பண்ணுறேன், படிக்கிற உங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஜெயகாந்தனின் திரைப்படமான படைப்புகள் எது? ஆன்சர் பாருங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான். இது எல்லாம் தான் ஜெயகாந்தனின் திரைப்படமான படைப்புகள். அகெயின் ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணுறேன். ஜெயகாந்தனின் திரைப்படமான படைப்புகள்: சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான். செகண்ட் கொஸ்டின், ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதைகள் எதெல்லாம்? குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடிசோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள். ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதைகள் எதெல்லாம்? குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடிசோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள். தேர்ட் கொஸ்டின் பாருங்க. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? பாரதியார். ஃபோர்த் கொஸ்டின், தேம்பாவணி எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டது? ஆன்சர் 17ஆம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது. தேம்பாவணி எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டது? 17ஆம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது. கொஸ்டின்ஸ் 2 டைம்ஸ் எதற்காக வந்து ரீட் பண்ணுறேன்னா, ஜஸ்ட் வந்து நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணிவிட்டு அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே கூட நீங்கள் கேட்க கேட்க அது உங்கள் மனசில் வந்து பதிவாயிட்டே இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். அஞ்சாவது கொஸ்டின் வந்து பாருங்கள். தேம்பாவணியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 3615. தேம்பாவணியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 3615. ஆலங்காலத்து அஞ்சுவர இருத்து அரசு பட அமர் உலக்கி என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? மதுரை காஞ்சி. ஆலங்காலத்து அஞ்சுவர இருத்து அரசு பட அமர் உலக்கி என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? மதுரை காஞ்சி. ஒருவன் இருக்கிறான் என்ற துணை பாடத்தின் ஆசிரியர் யார்? கு. அழகிரிசாமி. ஒருவன் இருக்கிறான் என்ற துணை பாடத்தின் ஆசிரியர் யார்? கு. அழகிரிசாமி. எட்டாவது கொஸ்டின், தீவக அணி எத்தனை வகைப்படும்? அவை யாவை? தீவக அணி வந்து 3 வகைப்படும். அவை முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம்.
தீவக அணி எத்தனை வகைப்படும்? அவை யாவை? தீவக அணி 3 வகைப்படும். அவை முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். ஒன்பதாவது கொஸ்டின், செய்யுளுக்கு அழகு சேர்ப்பது எது? அணிகள். செய்யுளுக்கு அழகு சேர்ப்பது எது? அணிகள். 10வது கொஸ்டின் பாருங்க. உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினத்து உறுப்பும் இல்லா என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தேம்பாவணி. உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தேம்பாவணி. நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? முகமது ரஃபி. நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? முகமது ரஃபி. நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எவை? நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எவை? நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். வீரமாமுனிவருக்கு சந்தா சாஹிப் வழங்கிய பட்டம் எது? இஸ்மத் சந்நியாசி. வீரமாமுனிவருக்கு சந்தா சாஹிப் வழங்கிய பட்டம் எது? இஸ்மத் சந்நியாசி. ஜெயகாந்தன் எழுதிய புதினங்கள் எவை? பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். ஜெயகாந்தன் எழுதிய புதினங்கள் மறுபடி பார்க்கலாம். பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். 15வது கொஸ்டின் பாருங்க. ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவு ஆற்றுவது போன்ற ஓசை எது? அகவல் ஓசை. ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவு ஆற்றுதல் போன்ற ஓசை எது? அகவல் ஓசை. அடுத்து 16வது கொஸ்டின், மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற கவிதையின் ஆசிரியர் நாணற்காடன். மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற கவிதையின் ஆசிரியர் நாணற்காடன். வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது எது? இடையறாது அறப்பணி செய்தலை குறிப்பிடுகிறது. வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது எது? இடையறாது அறப்பணி செய்தலை குறிக்கிறது. சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலே அப்பட்டமாக காட்டியவர் யார்? ஜெயகாந்தன். சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலே அப்பட்டமாக காட்டியவர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் எழுதிய குறும்புதினம் எவை? பிரளயம், கைவிலங்கு, ரிஷிமூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு. ஜெயகாந்தன் எழுதிய குறும்புதினம் எவை? பிரளயம், கைவிலங்கு, ரிஷிமூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு. 20வது கொஸ்டின் பாருங்க.
கவிஞர், இதழாளர், தமிழாசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் யார்? பாரதிதாசன். கவிஞர், இதழாளர், தமிழாசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் யார்? பாரதிதாசன். 21வது கொஸ்டின், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியவர் யார்? பாரதிதாசன். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியவர் யார்? பாரதிதாசன். பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு டேஸ் அகடாமி விருது அளிக்கப்பட்டது. சாகித்ய அகாடமி விருதளிக்கப்பட்டது. பிசிராந்தையார் எனும் நாடக நூலுக்கு டேஸ் அகாடமி விருது அளிக்கப்பட்டது. சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது. புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுபவர் யார்? பாரதிதாசன். புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுபவர் பாரதிதாசன். அடுத்து பாருங்க 24வது கொஸ்டின், பாரதிதாசன் வாழ்ந்த காலம் டேஸ் முதல் டேஸ் வரை ஆகும். பாரதிதாசன் வாழ்ந்த காலம் 29/4/1891 முதல் 21/4/1964 வரை. பாரதிதாசன் வாழ்ந்த காலம் 29/4/1891 முதல் 21/4/1964 வரை. அடுத்த கொஸ்டின், பாரதிதாசன் பெற்றோர் யார்? பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மாள். பாரதிதாசன் பெற்றோர் யார்? பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மாள். பாரதிதாசன் யாருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தார்? பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை அதாவது கவிதை வடிவில் தந்தார். பாரதிதாசன் யாருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தார்? பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தார். பாரதிதாசன் எங்கு பிறந்தார்? புதுச்சேரியில் பிறந்தார். பாரதிதாசன் எங்கு பிறந்தார்? புதுச்சேரியில் பிறந்தார். பாரதிதாசன் இளமையிலேயே எந்தெந்த மொழிகளில் சிறந்த புலமை பெற்றவர்? பிரெஞ்சு மொழியிலும் தமிழ் மொழியிலும் சிறந்த புலமை பெற்றவர். பாரதிதாசன் இளமையிலேயே எந்தெந்த மொழிகளில் சிறந்த புலமை பெற்றவர்? பிரெஞ்சு மொழியிலும் தமிழ் மொழியிலும் சிறந்த புலமை பெற்றவர். அடுத்து உருசிய நாட்டின் மா கவிஞர் யார்? ரசூல் கம்சதோவ். உருசிய நாட்டின் மா கவிஞர் யார்? ரசூல் கம்சதோவ். 30வது கொஸ்டின் பாருங்க. தமிழச்சியின் கத்தி காப்பியத்தின் ஆசிரியர் Bharathidasan. Kurinjithittu, sorry once again read பண்றேன். தமிழச்சியின் கத்தி காப்பியத்தின் ஆசிரியர் பாரதிதாசன். குறிஞ்சித்திட்டு காப்பியத்தின் ஆசிரியர் பாரதிதாசன். குறிஞ்சித்திட்டு காப்பியத்தின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசனின் மற்றொரு பெயர் புதுவை குயில். பாரதிதாசனின் மற்றொரு பெயர் என்ன? புதுவை குயில்.
33வது கொஸ்டின், பாரதிதாசன் பரம்பரை என்றொரு டேஸ் பரம்பரையே அவர் காலத்தில் உருவானது. கவிஞர் பரம்பரையே அவர் காலத்தில் உருவானது. பாரதிதாசன் பரம்பரை என்றொரு டேஸ் பரம்பரையே அவர் காலத்தில் உருவானது. கவிஞர் பரம்பரையே அவர் காலத்தில் உருவானது. தமிழக அரசு பாவேந்தர் படைப்புகளை டேஸ் ஆக்கியுள்ளது. நாட்டுடைமை ஆக்கியுள்ளது. தமிழக அரசு பாவேந்தர் படைப்புகளை டேஸ் ஆக்கியுள்ளது. நாட்டுடைமை ஆக்கியுள்ளது. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? நாமக்கல் கவிஞர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்கள் எவை? மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. ஓகேவா, இதில் மிஸ்டேக் இருக்குது, சங்கொலி. நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்கள் எவை? மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. அடுத்து 37வது கொஸ்டின், கவிஞர் வே ராமலிங்கனார் பிறந்த மாவட்டம் எது? நாமக்கல். கவிஞர் வே ராமலிங்கனார் பிறந்த மாவட்டம் எது? நாமக்கல். கவிஞர் வே ராமலிங்கனார் பிறந்த ஊர் எது? மோகனூரில் பிறந்தார். கவிஞர் வே ராமலிங்கனார் மோகனூரில் பிறந்தார். வே ராமலிங்கனார் பெற்றோர் யார்? வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். வே ராமலிங்கனாரின் பெற்றோர் யார்? வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். 40வது கொஸ்டின், வே ராமலிங்கனார் காலம் எது? காலம் கிபி 1888 முதல் 1972 வரை. வே ராமலிங்கனார் காலம் கிபி 1888 முதல் 1972 வரை. 41வது கொஸ்டின், நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் கவிதை தொகுப்பில் எந்தெந்த தலைப்புகளில் கவிதைகள் அமைந்துள்ளன? தெய்வ திருமலர், தமிழ் தேன்மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர். இன்னொருக்கா ரீட் பண்ணுறேன், கவனமாக கேளுங்க. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் கவிதை தொகுப்பில் எந்தெந்த தலைப்புகளில் கவிதைகள் அமைந்துள்ளன? முக்கியமானது தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர். எல்லாமே மலர்ல வந்து முடியுது. அடுத்து பாருங்க, 42வது கொஸ்டின் பார்க்கலாம். வே ராமலிங்கனார் வெங்கட்ராமன் என்பார்க்கும் அம்மணி அம்மாளுக்கும் டேஸாவது மகனாக பிறந்தார். 8வது மகனாக பிறந்தார். வே ராமலிங்கனார் வெங்கட்ராமன் என்பார்க்கும் அம்மணி அம்மாளுக்கும் எத்தனாவது மகனாக பிறந்தாங்க? 8வது மகனாக பிறந்தார். முத்தமிழிலும் ஓவியக்கலையிலும் வல்லவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். முத்தமிழிலும் ஓவியக்கலையிலும் வல்லவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்தது பாருங்க, முக்கியமானது பாயிண்ட்டு. ராமலிங்கனார் சிறந்த விடுதலை போராட்ட வீரரும் ஆவார்.
அடுத்து உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றதால் சிறை தண்டனையும் அடைந்துள்ளார். யாரு? ராமலிங்கனார் சிறை தண்டனையும் அடைந்துள்ளார். எதுக்காக? உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றதுனால. அடுத்து பாருங்க 44வது கொஸ்டின், உப்பு சத்தியாகிரக தொண்டர்களின் வழிநடை பாடல் எது அப்படின்னு கேட்பாங்க. முக்கியமானது பாடல் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். உப்பு சத்தியாகிரக தொண்டர்களின் வழிநடை பாடல் எது? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். அடுத்தது பாருங்க, அடுத்தது பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட்டு, அதை தான் நான் இப்படி கொடுத்துருக்கிறேன். நாமக்கல் கவிஞரின் நாட்டுப்பற்றை போற்றும் வகையில் மாநில அரசு அவரை அரசவை கவிஞராகவும் பின்னர் தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் நியமித்து சிறப்பித்தது. எப்படி சிறப்பிச்சிருக்கு பாருங்க. நாமக்கல் கவிஞரின் நாட்டுப்பற்றை போற்றும் வகையில் மாநில அரசு அவரை அரசவை கவிஞராகவும் பின்னர் தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் நியமித்து சிறப்பித்திருக்கு. அதே மாதிரி 45வது கொஸ்டின் பாருங்க. நடுவண் அரசு நாமக்கல் கவிஞருக்கு என்ன விருது வழங்கியது? பத்மபூஷன் விருது வழங்கியது. நடுவண் அரசு நாமக்கல் கவிஞருக்கு என்ன விருது வழங்கியது? பத்மபூஷன் விருது வழங்கியது. 46வது கொஸ்டின், முடியரசன் இயற்பெயர் என்ன? துரைராசு. முடியரசனுடைய இயற்பெயர் என்ன? துரைராசு. முடியரசன் அதாவது துரைராசோட பெற்றோர் யார்? சுப்பராயலு சீதாலட்சுமி. முடியரசன் பெற்றோர் யார்? சுப்பராயலு சீதாலட்சுமி. முடியரசன் அதாவது துரைராசு ஊர் எது? தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம். முடியரசன் ஊர் எது? தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம். 49வது கொஸ்டின் பாருங்க. முடியரசன் இயற்றிய நூல்கள் எவை? பூங்கொடி, காவிய பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள். முடியரசன் இயற்றிய நூல்கள் எவை? பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள். 50வது கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின், முடியரசன் அவருடைய பணி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முடியரசன் அவர்களுடைய பணி எது? தமிழாசிரியராக மீ சு உயர்நிலைப்பள்ளி காரைக்குடியில் அவங்க பணிபுரிஞ்சிருக்காங்க. முடியரசன் பணி எது? தமிழாசிரியராக மீ சு உயர்நிலைப்பள்ளி காரைக்குடியில் பணியாற்றியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது எஸ்ஜிடி எக்ஸாமுக்காக இருந்தாலும் சரிதான், Group 4 எக்ஸாமுக்காக இருந்தாலும் சரிதான், தமிழில் உள்ள முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இதே மாதிரி எவ்ரிடே வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து உங்களை மாதிரி யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே உள்ள ஆல் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம டெட் எக்ஸாம் பேப்பர் 1 பேப்பர் 2க்கெல்லாம் வந்து நோட்ஸ் நல்ல எல்லா பாடத்துக்கும் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த நோட்ஸும் வந்து நம்ம எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு வந்து யூஸ் ஆகும். சரியா? அந்த நோட்ஸையும் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, தென் வந்து நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.